வணக்கம் நண்பர்களே. இந்த வருஷம் முதல் முறையாக நம்ம லெமன் செடியில் காய்ச்சிருக்கு. அந்த காய்களை தான் இப்போ நான் பறிச்சிட்ருக்கேன். அதுதான் நண்பர்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முதல் முதல் வருஷம் நம்ம நெல்லி இது லெமன் செடியிலேருந்து அது பச்சை கலர் கலரோட கலராகவே இருக்குது, இருக்கிறதே தெரியல. இந்த வருஷமாக நான் பார்க்கவே இல்லை. காய் இருக்குது என்னடா வரலையேன்னு பார்த்துட்டு இருந்தேன், மரமாக வளர்ந்துச்சேன்னு. அது பூ இருக்குது, வெள்ளை கலர் குட்டி குட்டியாக இருக்குங்களா, அது தெரியல. பூ காயும் பச்சையோட பச்சையாக தெரியல. கொஞ்சம் பெருசான பிறகு தான் நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்குது. இது பாருங்கள், நல்லா காய்ச்சிருக்கு. சரி, ஊறுகாய் போடலாம் அப்படின்னு பறிச்சுட்டு இருக்கேன். கொஞ்சம் லெமன் ரைஸ் அது இதுன்னு பண்ணிவிட்டு ஊறுகாவும் போட்டுக்கலாம். ஜூஸு இந்த வெயிலுக்கு இந்த வெயிலுக்கு நல்லா இருக்கும்ல, அதான். Thank you friends.